என்னடா செய்ய? நம்ம போனால் அவன் வருத்தப்படுவான். நம்ம இருக்க தைரியத்தில் தான் அவன் போகிறான். என்ன செய்ய சொல்லுத? தான் என்ன செய்யணும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அம்மாவே வெளியே போக சொல்லிட்டாங்க நந்தினி அப்படின்னு அப்பாவுக்கு தெரிஞ்சு என்னடா பதில் சொல்ல சொல்லு. அது வேற இருக்குல்ல. என்ன யாருக்கு தான் என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரில. அவன் அவசரப்பட்டு அவன் பாட்டு போயிருந்தான். இப்போ அங்கே நம்ம வீட்டில் போய் இருந்தாவன்னா ஒன்றுமே சொல்ல வேண்டாம். பிரியா பார்த்த வேலை நந்தினி மாதிரி யோசிக்காமல் சொல்லிட்டான். வேண்டான்னா வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே. எனக்கு என்ன தேவையோ அதையாட்டு சொல்ல வேண்டியதானே. வாங்கிட்டு போக வேண்டியதானே எப்போதும் போகிற மாதிரி. அவன் எங்கே போயிருக்கான்னு தெரில. ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்கான். எங்கே இருக்கான்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச அவன் இங்கெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. வேலைக்கு வேறு போகணும்ல நந்தினி. ஏதோ ஹோட்டலில் இருப்பானோ? ஆமாம், அது வேறு. அதுக்கே லீவ் கொடுக்க மாட்டான்னு சொல்லி சொன்னான். நம்ம வேற அன்னைக்கு போய் அடிச்சதுக்கு கூட வந்து கொடுக்க மாட்டாமா. வேலைக்கு வேற போகணுமே, என்ன செய்ய? மூணு இறங்கி வந்து உட்காந்தா எப்படி? அவன் வேற இப்போ அங்கே வேற போகணும். எப்படிடா போவான் அவளை விட்டு? வேலை பார்க்கலட்டாலும் பரவாயில்ல, நம்ம கூட நன்றியாக கூப்பிட்டு போகலாம். வேலைக்கும் போகணும். தனியாக விட்டுட்டு போகவே முடியாது. பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது. எதையாட்டும் யோசிச்சு பேசுதாவளா சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசி விட்டுருந்தாங்க. பின்னாடி என்ன நடக்கும் எது நடக்குன்னு யோசனையே கிடையாது. இவளுக்கெல்லாம் இல்லை பிரியா எதுவும் சொல்லியிருந்தா கூட சமாளிச்சிருக்கலாம். அம்மா இந்த வார்த்தை விடுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சுத லூஸ் வேற இடையில கிடந்துக்கிட்டு தேவையில்லாத பேச்சு பேசிகிட்டு இருக்கா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி. இப்போ மச்சான் வந்து என்ன பதில் சொல்ல? அதுக்கு சொல்லு. யாருக்கு என்ன பதில் சொல்லுன்னு எனக்கு தெரியவே இல்லை. சுத்தமாக மண்டையில் ஓட மாட்டேங்குது. பைத்தியம் படிக்க வச்சுட்டு போயிட்டான். பவிட்ட சமயத்தோடு பேசுவாள் எப்படின்னு நந்தினி? ஆ, அவனுக்கு நம்ம மேலே ஏன் கோவம்? நம்ம மேலாம் கோவம் கிடையாது அவனுக்கு. அதனால பேச சொல்லுவான். அதை பற்றிலாம் டென்ஷன் எடுக்காண்டான். அம்மாட்ட அக்காட்ட பிரியாட்ட மூணு எதிரி பேச விடுறது கஷ்டம் தான். அவன் சொல்லிட்டு தானே போனேன். நான் இவளுக்கிட்ட சொல்லி வைக்கணும்டா. இவங்க இருக்கவங்களுக்கு தெரியாமல் தான் நந்தினிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது தெரிஞ்சால் இங்கே உள்ள இவ அக்கா கறி கூட வந்தோம் அம்மாட்ட சொல்லி கொடுப்பான். சண்டை தான் வரும் கூட வந்தோம். ஆனால் அவனையே அப்படி சொல்லிட்டாங்க. நம்மள சொல்ல எவ்வளோ நேரம்டா ஆகும்? இருடா, அவன் சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அடி வாங்குவாங்க. வேற என்ன? நான் அம்மானு பார்க்க மாட்டேன், அக்கானு பார்க்க மாட்டேன். வெளுத்துருவேன் ரெண்டு பேரையும். இவளுக்கு ரெண்டு பேரையும் இதையாட்டு சொல்லாமல் இருந்தால் சரிதான். அம்மாட்டே அக்காட்ட முன்னாடியும் அப்படி உஷாராக இருக்க சொல்லணும். வேறு என்ன செய்ய? சாமியாவே இப்போ கூப்பிட்டு போயிடலாம்னாலும் பிரச்சனையே கிடையாது. அவ சொன்னால் கேட்டுக்கூடாது. இந்த பவிலூசு இங்கே வந்துட்டு வந்துட்டு போனால் எதையும் சொல்லிடக்கூடாது அக்காட்ட. இந்த அக்கா ஒரு மெண்டல் தான், யோசிக்கவே மாட்டா. வயசு தான் இருக்கே தவிர அம்மாட்ட போய் சொல்லிட்டு இருப்பான். இந்த அக்காவுக்கு மூளை மழுங்கியே போச்சுன்னு நினைக்கிறேன் அவளுக்குலாம். மச்சிட்டு சொல்லி ரெண்டு அரை விடா சொன்னால் தான் சரி வருவாவா. இப்போ அவன் எங்கே இருக்கான்னு தெரியணுமே, என்ன செய்ய சொல்லு. கொஞ்சம் கழிச்சு அடிப்போம். அவன் அடிக்காம எங்கே போயிடுவான்? நம்மகிட்ட பேசாம எங்கே போய் இருப்பான்? வேலைக்கு அவன் எப்படி போவான் நந்தினியை விட்டுட்டு? என்ன ஐடியாவில் இருக்கான் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அவன் எங்கே இருந்தாலும் தெரிஞ்ச சரி பார்ப்போம். ஃபோன் அடிக்கான்னு நாளைக்கு காலைல போய் அவனை பார்த்து நேரில் பேசணும். ஆமாம், நீ பிரியால சாயந்தரம் ஒன்று விட்டு வரியா வீட்டில்?
சரி போகிறேன். சின்னக்காரன் அவன் தூக்கிட்டு போயிட்டானே. பேசுல போ, அவன் எதுவும் கொண்டு போகலாம் கேளு. அப்படி ஒன்றுமே கொண்டு போகலன்னா ஸ்கூட்டி தூக்கிட்டு போ. சரி.
அக்கா என்னக்கா அத்தை இப்படி சொல்லிட்டாங்க நந்தினியா? இப்போ என்னக்கா பண்ண? நம்மகிட்ட பேசுகிற நந்தினி எங்கே கூப்பிட்டு போயிருக்கு மச்சான்? தெரியல, பிரியல தான் கூப்பிட்டுச்சு. உங்கள் அண்ணன் ஃபோன் அடிச்சு சரின்னு போனேன். தம்பி பேர் தூக்கிட்டு இருந்தானே கட்டல, அதான் நீங்கள் இருங்கண்ணா. இல்லைன்னா நானாட்டு போய் நந்தினியை போடாமல் பண்ணியிருக்கலாம், கொஞ்சமாட்டு பேசியிருக்கலாம். மச்சான் நம்ம சொன்னா கேட்கும்ல. இங்கே லூசு நந்தினி போகும்போது சொல்லாமல் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கானே, எப்போ வருவாங்கன்னு தெரியலையே. பிரியலை வேற பார்க்கணும்ல. ஆமாக்கா தம்பி தேடுவான்ல, இவன் வேற எப்போ பார்த்தாலும் தேடுவான் ரெண்டு பேரையும். மச்சான் உன்கிட்ட வேற எதுவும் சொல்லிச்சேன் அவனை? மச்சான் உன் மச்சான் என்கிட்ட வந்து ஒன்று சொல்ல, இப்படி கிளம்பிட்டாவ அம்மா இப்படி சொல்லிட்டாவ அப்படின்னு தான் சொல்லிச்சு, வேற எதுவும் சொல்லலையே. நான் கேட்டேன் உன் மச்சான்ட்ட, ஏக்குங்க போக விட்டீங்க அப்படின்னு. ஆயி சொல்லிச்சு, அவன் நந்தினி போச்சுல பிறகு அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. நாங்களும் பின்னாடியே கிளம்பியிருக்கலாம் உங்களை கூட்டிட்டு, ஆனால் அவன் நாங்கள் இங்கே இருக்கணும், நாங்கள் இருக்க தைரியத்தை தான் அவன் போயிருக்கான் அப்படின்ட்டு தான் நாங்களும் கஷ்டப்படுத்தாண்டா நீங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன செய்ய, எங்கே இருக்குன்னு தெரியுமா மச்சான் சொல்லிச்சா? தெரியல, தெரிஞ்ச சொல்லியிருக்கும்ல மச்சான், தெரியலன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் மச்சான் கால் பண்ணுவாங்களா என்னமோ. அக்கா தெரிஞ்ச நம்ம போய் பார்த்து பேசுவோமாக்கா? ம் போவோம். சரியா? ம் சரிக்கா. ஆனால் அந்த நந்தினி லூசி எதுக்கு இவளை பற்றி இப்படி சொன்னா? மெண்டலவா? மச்சான் விளையாட்டு பண்ணுற மாதிரி நம்மகிட்டே விளையாட்டு பண்ணுற மாதிரி அவட்ட பேசியிருக்கா. இவளும் ஏன்க்கா அப்படி அத்தனை பேர் சொன்னா? இங்கே வந்து இப்போ அழுதுட்டு தான் இருந்தா பிரியா, இப்படி சொல்லிட்டா அப்படின்ட்டு. அவள் எதுக்கு அப்படி சொன்னான்னு தெரில. நம்மளுக்கு தெரியும் நந்தினியை பற்றி, பிரியாளுக்கு தெரியும் தான், ஆனால் ஏன் அப்படி பண்ணிட்டான்னு எனக்கும் தெரில. ஒருவேளை இவளுக்கு வேற எதுவும் நினச்சிட்டாலும் என்னமோ தெரில. சோரா மச்சானை லவ் பண்ணுறான்னு சொன்னாலாம்ல நந்தினி முன்னாடி. அப்போ நீ வர மச்சான் விட்டு கொடுக்குற மாதிரி பேசினியாம்ல, அதான் மச்சான் சொல்லிச்சாம்மா பிரியாட்ட. அப்பவி நினச்சி நான் பெருமைப்படுதேன், இத்தனை வருஷம் அவள் கூட இருந்ததுனால அவள் புரிஞ்சுக்கிட்டு பேசின அன்னைக்கு அவளை கூட விட்டு கொடுத்துட்டு நான் நினச்சி பெருமைப்படுதேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுன்னு சொல்லிச்சு சொன்னிச்சு மச்சான். சரி என்னக்கா செய்ய சொல்லுவியா? அவ ஏற்கனவே கொலை வெறியில இருக்கா, அவ அப்படி சொல்லிட்டான்ட்டு நம்ம வேற இப்படி சப்போர்ட் பண்ணி பேசணும்னு வச்சுக்கோ, கூட வந்து டென்ஷன் ஆயிடுவா. அதுக்கு தான் அது சொன்னேன், ஆனால் நான் ஒருத்தி லவ் பண்ணுறேன்னு சொன்னா நீ விட்டு கொடுப்பியா, வேற என்ன செய்ய இழுத்துட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு தான் இவன் சத்தம் போட்டான், லூசி எதுக்கு இப்படி சொல்லுதே நீ அப்படின்னு. சரி என்ன செய்ய, உன் தங்கச்சிக்கு அப்படி சொன்னால் தான் புரியும், அப்போ தான் ஈஸியாக எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு அதான் சொல்லியிருக்கு மச்சான். அதான் பிரியா மேலே மச்சாக்கு வருத்தம். ஆனாலும் மச்சான் சொல்லியிருக்கு, பிரியா நீ கஷ்டப்படுவேன்னு தான் உங்கள் மைனி வாயால் உன்கிட்ட சாரி கேட்கணும், உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு தான் நான் உங்கள் மைனிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நீ அதுக்குள்ளே அவசரப்பட்டுட்டேன்னு வருத்தப்பட்டு சொல்லிட்டு போயிருக்கு. இந்த லூசு நம்மகிட்ட சொல்லிருக்கலாம்லக்கா, ஏன்க்கா அத்தை இப்படி சொன்னதுக்கு? அத்தையும் மைனி வந்தாங்க, என்ன கேட்டாங்க அப்படின்னா, சிவா வர்றான்ல அதனால் அவனுக்கு எதுவும் பிடிச்ச பண்டம் செஞ்சு தரேன் கொண்டுட்டு போறியா, அதான் என்ன வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு தான் இவ அப்படி பேசிட்டான். அவள் சொன்னாதான் அண்ணன் முன்னே சேர்ந்து கடையை இறக்கிடுவாங்களே, பிறவு என்ன இது ஒரு லூஸாக இருக்கும். சரி அவள் சிவா வர சந்தோஷத்தில் போய் சொல்ல போயிருப்பான்னு நினைக்கிறேன். அவள் இந்நேரம் இப்படி சொன்ன உடனே அவளுக்கு கஷ்டமாயிட்டு. சரி வீடு பார்த்துக்கலாம். ஆனால் மச்சான் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு போயிருக்கு தெரியுமா? ஆனால் மச்சான் சொன்னதெல்லாம் உண்மைதான் பவி.
மச்சான் வருத்தப்படுறது தப்பே இல்லை. நந்தினி அவங்க அண்ணன் பொண்ணு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவளே இப்படி சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? நம்மளும் அப்படி தானே சொல்லுவாங்க. டென்ஷன் ஆகாதீங்கக்கா. மச்சான் இருக்க ஏன் பயம் சொல்லுங்கள். மச்சான் அவங்களுக்கு ஒன்று தான் பொறுத்துக்குவாங்க, நம்மளுக்கு ஒன்றா சும்மாவே விட மாட்டாங்க. மச்சான் நம்மளும் நல்லா பார்த்துக்கோக்கா, ஏன் டென்ஷன் ஆகாதீங்க நீங்கள். நீ சொல்கிறது சரிதான். நான் பிரியாட்ட கொஞ்சம் பார்த்தா பேசணும். ஆமாக்கா, நந்தினி எவ்வளோ பண்ணியிருக்கான்னு நான் அவளையே இப்படி சொல்ல வச்சிட்டல. சரி வீடு பார்த்துக்கலாம், நந்தினிட்ட பேசணும். சரி அவள் விவரம் இல்லாமல் மச்சன் மேலே உள்ள பாசத்தில் அப்படி பேசிகிட்டு இருக்கா. ஆ உண்மைதானக்கா. நானோட பலோட பேசிகிட்டு இருந்தேன். அவன் மூணு வருஷம் வரல. வந்தோடனே என்னை கூட்டு போடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவள் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு நல்லா தெரியும் தெரியுமா? பாவம்ல சொல்லுங்கள். இத்தனைக்கும் மச்சான் வேற வந்து பேசிட்டே இருந்துட்டு சொல்லாமல் கல்யாணம்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாவா மனசுக்குள்ளே. வினய் சொன்னான், நானாக தான் போய் நான் போனேன் அங்கே. அப்போ நந்தினி ரொம்ப பயந்துட்டா. ஆ நான் என் கஷ்டத்தை யார்ட்டையும் சொன்னதே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டான்னு சொல்லி இவன் சொன்னான் என்கிட்ட. அவளுக்கு வருத்தம் இருந்திருக்கலாம் எனக்கா, இப்போ தான் புரியுது. அவள் முன்னாடியே நான் இவன்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் பிரியா சிவாட்ட பேசிட்டு தான் இருந்தா அண்ணன்ட்ட. அப்போ அவள் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாள்ல. மச்சான் வேற இப்போ விட்டுட்டு விட்டுட்டு போயிருந்து இப்போ வேலைக்கு வந்துட்டா. இவன் இவ்வளோ நாளாக பேசியிருந்தா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் போயிட்டான்னுட்டு திரும்பி வரான்னு இவ்வளோ சந்தோஷம். ஆனால் அவளுக்கு மூணு வருஷம் பேசாமே இருந்துட்டு கல்யாணம் முடிஞ்சு இப்போ விட்டுட்டு போகிறதுனால அவளுக்கு அது ஒரு வருத்தம். என்ன செய்ய, மச்சான் ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் வேற போயிருங்கிறதுனால அவள் வருத்தப்பட்டு இருந்திருப்பா. சரி வருத்தத்தில் ஏதோ பேசிட்டா.
மைனி.
சொல்லே சொல்லுடா, உள்ள வா சொல்லே.
அண்ணன் இருக்கானா? பிஸியாக இருக்கீங்களா?
ஏய், இல்லைடா நீ வா.
மைனி நீங்கள் இப்போ வந்தீங்க? ஓ உள்ளே இருந்து சத்தமே கொடுக்கல.
அதான் உள்ள வந்து பார்த்துக்கலான்னு தான். சரி சொல்லு, விளையாண்டு வரட்ட.
வந்தாச்சு வந்தாச்சு. மைனி காஃபி ஸ்நாக்ஸ் ஒன்றுமே பண்ணலையா? உட்காந்து பேசிகிட்டு இருக்கியே. அண்ணன் இல்லையோ? வெட்டி உட்காந்து பேசிகிட்டு இருக்கியே.
கொழுப்பு தானடா உனக்கு, வெட்டி உட்காந்து பேசிட்டு இருக்குமா?
பின்ன என்ன மைனி, நான் வருவேன்னு தெரியலாம். காஃபி போட்டு ஸ்நாக்ஸ் பண்ணாண்டமா? வந்துட்டு மைனிங்க அவ என்ன செஞ்சு வச்சிருப்பாவில, அண்ணன் உட்காந்து பேசிட்டு இருக்கவளோ. இவிய வேற, அண்ணன் வந்தவொடனே வெளியே வர மாட்டாங்க. என்ன தான் பேசுவாங்களோ தெரியல. அண்ணன் இருபத்தி நாலு மணி நேரம்.
நீ போய் கேள உங்க அண்ணட்ட, மைனி என்ன பேசுதான்னுட்டு.
எதுக்கு அவன்கிட்ட அடி வாங்கியா?
எங்கிட்ட என்ன தைரியத்தில் பேசுகிற? நான் இப்போ போய் மச்சாட்ட போய் சொல்லுது.
இது ஏன் மைனி நீங்கள் வேற போட்டு கொடுத்துறாங்க. அண்ணன்ட்ட சொல்லிடுறாங்க, அண்ணனே போய் சொல்லி கொடுத்துருவான் அண்ணன்ட்ட. சரி ஏலாங்க தம்பி எங்க மைனி? அது சரி, நீங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்கிய, அண்ணன் ரெண்டு பேர் இல்லையா? வெளியே போயிருக்கணுமே. அப்போ பெரியவனும் போயிருப்போம்ல. மைனி உள்ள நினச்சிதுவே. சரி அப்போ நீங்கள் இருங்க, நான் மைனி போய் கூட்டுக்கு ஏதாச்சும் செஞ்சு தர சொல்கிறேன்.
போ, ரூமில் தான் இருக்கா, நல்லா செஞ்சு தருவா போ. லூசாடா நீ.
என்னாச்சு மைனி? மைனி கோவத்தில் இருக்கவே, அவன் சண்டை போட்டவளா?
சுனிலே இல்லைடா, நந்தினி இங்கே இல்லை. மச்சான் நந்தினி எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.
எனது வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளா? இல்லை எங்கே போயிருக்கவ? உங்களை கூப்பிடாம
தெளிவாக தானே சொல்கிறாங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு. இந்த வீட்டில் இல்லை, அவங்க ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாங்க, வீட்டுக்கு வர மாட்டேன்ட்டு.
மைனி என்ன சொல்லுதீங்க? என்னாச்சு?
மைனி ஏன் மைனி நீங்கள் எனக்கு ஒரு கால் பண்ணிருக்கலாம் மைனி.
எனக்கும் தெரியாதுடா, உங்கள் அண்ணெல்லாம் வெளியே இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னு நினச்சேன். அவன் வந்து சொன்னோடனே உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் சத்தம் போட போகிறேன்னாங்க. சரி போயிட்டு வருவாங்கன்னு நான் தம்பி வச்சுட்டு உள்ள உட்காந்துருந்தேன், பிரியாட்ட பேசிட்டு இருந்தேன். பிறகு பிரியாட்ட கூப்பிடுச்சு மச்சான். அதுக்குள்ளே அத்தை வந்து கேட்டுட்டு போய் அங்கே போய் மச்சாட்ட சண்டை போட பிரச்சனை பெருசாயிட்டுடா. தம்பி இறங்கி தூக்கிட்டு இருந்தானா கட்டுலேருந்து கீழே விழுந்துடக்கூடாது, நானும் போகலை. உங்கள் அண்ணன் நீ இரு தம்பிட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான்டா உங்கள் அண்ணங்காரன் அக்கா ஃபோன் அடிச்சு வா பவின்னாவ, நீ நேரில் வான்ட்டாவ. அதுக்கப்புறம் தான் உங்கள் அண்ணன் வந்து கூப்பிட்டு வந்திருக்கான். நானே இருந்தால் போகிட்டு இருக்க மாட்டேன்டா. நான் யோசிக்கலடா சொன்னேனே.
அவள் பெரிய இவான்னுட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணவளாம்மா. மைனி எப்படி வெளியே போக சொல்லலாம் இவிய?
நாங்களும் எதிர்பார்க்கலடா இப்படி சொல்லுவாங்க அத்தனை.
இப்போ அண்ணன் எங்கே கூட்டு போயிருக்கா மைனியா? மாமா வீட்டுக்கா?
இல்லை மச்சான் அங்கே பேசாதல மாமாட்டேன் போயிருக்க வாய்ப்பு இல்லை.
அண்ணன் ரெண்டு பேரும் எங்க? அவனுக்கு தெரியுமா?
பழைய ரூமில் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, என்ன செய்யலான்னு.
அவள் என்ன செஞ்சு கிழிச்சான்ட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை கேட்க. இன்னைக்கு வேண்டாம் யாரோன்னு சொல்லிட்டு தானே வீட்டை விட்டு ஓடி போனான். அந்தாலும் போட்டுன்னு விட்ருக்கணும். இப்போ தான் பெருசாக வந்திருக்கோம். நீ ரியலையும் கொண்டு போயிட்டாவளோ?
ஏழை எப்படிடா விட்டுட்டு போவோம் மச்சான்.
எங்கே இருக்கான்னு தெரியுமா? தெரிஞ்சு சொல்லுங்கள், நான் ஃபோன் அடித்து பார்க்கட்டேன் மைனிக்கு.
சரி நானும் யோசிச்சோம். சரி நீ வேணா அடிச்சு பாரு எடுக்கலான்னு பார்ப்போம்.
மைனி எடுக்க மாட்டக்கா அவளை, ஃபுல் ரிங் ஆகி கட் ஆகிட்டா.
சரி கொஞ்சம் போரு, திருப்பி திருப்பி அடிக்காத புரியுதா? அது திருப்பி அடிக்கலான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அடிச்சு பார்ப்போம்.
ம் சரி மைனி. இவளை எங்கே இந்த லூஸை வந்தது இதுக்கு தானோ?
சாயந்தரம் போகிறேன்னா உங்கள் அண்ணன் கொண்டு கூட தான் சொல்லியிருக்கு.
போகிறவ போய் தொலைய வேண்டியதானே. இங்கே இருந்துட்டு எங்கள் அண்ணனை வெளியே அனுப்பிட்டு போகிறாளோ? கொஞ்சம் கூட நினச்சே இல்லை. ஓடி போனவளை கூப்பிட்டு வந்து என்னெல்லாம் பண்ணானே இன்ன வரைக்கும் அவள் எவ்வளோ சொல்ல கொடுத்து பார்த்தான். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை அவளுக்கு. மைனி என்ன சொன்னவ அப்படி போக வேண்டியதானே, வீட்டை போய் இருக்க வேண்டியதானே. இங்கே வந்து கிடக்கா? கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே எப்படி வருவா? அங்கே தானே இருந்திருப்பா வீட்டில். அப்போ அங்கே இருக்க வேண்டியதானே, ஏக்குங்க வரா? போனவா இருந்தாலும் போட்டு ஒளியிட்டுன்னு விட்டுருக்கணும். அண்ணன் ரெண்டு பேரும் போய் கூட்டு வந்து தப்பு போச்சு. அவளுக்கு போய் ரெண்டு கொடுத்துட்டு வரேன், அப்போ தான் சரி வருவா. அவளை வீட்டை விட்டு முதல்ல துரத்துனா தான் சரி வருவா.
நீ சும்மா இரு, ஏற்கனவே பிரச்சனை ஆகிட்டு நீ மறுபடியும் போய் அவளை சத்தம் போடுறேன்னு வச்சுக்கோயேன், பிரச்சனை ரொம்ப பெருசாயிரும், அத்தை ரொம்ப கோபப்படுவாங்க. சும்மா இரு.
சும்மா இருக்கணுமா? எப்படி சும்மா இருக்க சொல்லுது சொல்லுங்க? எங்கள் அண்ணனும் மைனியும் வெளியே அனுப்பிட்டு அவ நல்லா சொகுசாக வந்து இருக்காள். கேட்க எல்லாம் பண்ணி கொடுக்குறது எங்கள் அண்ணன். முதல்ல அவளை அடிச்சு பத்துறான். அவள் வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுல, போக வேண்டியதானாங்க. இங்கே வந்து இருந்துக்கிட்டு அப்பா எங்கள் அண்ணன் மைனி எல்லாத்தையும் வெளியே அனுப்பலாம்னு பார்க்கணும்.
ஏ கோவப்படாத சொன்னதை விடு, பிரச்சனை பெருசாயிரும் விடு. நம்ம இப்போ பிரச்சனையை சால்வ் பண்ணதுக்கு தான் யோசிக்கணும். மச்சான் நந்தினி கூப்பிட்டு தான் பிளான் பண்ணணும். விடுறா, அவள் போகிறேன்ட்டுதான் சாயந்தரம் போயிடா விடு. நீ கூட கொஞ்சம் பேசி ஏதாச்சும் டென்ஷன் படுத்தாத எல்லாத்தையும்.
அண்ணன் ஒரு முடிவு எடுத்துட்டான்னா அவ்வளோதான் மைனி விஷயத்தில். அண்ணன் என்ன சொல்லிட்டு போனேன்?
மச்சான் வர்றது வராத பற்றி ஒன்றும் பேசலை. நான் என் பொண்டாட்டி வெளியே அனுப்பிட்டே நான் எப்படிங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்டாட்டியில் அவள் இனிமேல் என்றைக்குமே என் பொண்டாட்டி மட்டும்தான், உங்களுக்கு எதுவுமே கிடையாது அவா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு. எங்கிட்ட சொல்லலடா. ஆனால் பிரியா மைனி அத்தை முயற்சி சொல்லிட்டு போச்சு. அவளை பார்க்க நினைக்காங்க, பேச நினைக்காங்க, நல்லா இருக்காதுன்ட்டு.
போச்சு.
ஆனால் நீ பேசினா நந்தினி நல்லா பேசலடா, உன்ட்ட கோவப்பட மாட்டா, உன்ட்ட மச்சனுக்கு உன்ட்ட கோவமே பட மாட்டான். அதனால நீ தாண்டா ஏதாச்சும் பேசி பார்க்கணும் உன்ட்ட.
சரி பேசுகிறேன். ஆனால் மைனி எங்கே இருக்கான்னு தெரிலல.
அண்ணனுக்கு தெரியுமா? கேட்டு சொல்லுங்க. தெரிஞ்சு நம்ம போய் பார்ப்போம். நானாட்டு போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
சரி, நான் உங்கள் அண்ணன் வந்த உடனே எதுவும் தெரியுமான்னு கேட்கேன், கேட்டுட்டு சொல்லுவேன் சரியா?
அம்மாட்ட போய் கேட்கணும் எதுக்கு இப்படி பேசுனேன்ட்டு. இருங்க மைனி, வரேன், போய் பேசிட்டு வரேன் வீட்டை. மக்களும் சேர்ந்து தான் பேசியிருக்கேன்னு அவங்களுக்கு துமுறி ஏகப்பட்டதாகிட்டு மச்சாட்ட சொல்லி கொடுத்து ரெண்டு அரை கொடுத்துக்குச்சுன்னா சரி வருவா.
இப்போவே பேசாத சுனில், சொன்னால் கேளு. ஏற்கனவே கோவத்தில் தான் இருக்காங்க. நீ பேசினா கூட வந்து தான் கோபமாகும். பொறு, நாளை பேசிக்கலாம், பொறுமையாக பேசுவோம், வீடு.
மீன் இது பொறுமையாக பேசுகிற விஷயமா சொல்லுங்க. பாப்பா அண்ணன் மைனி எல்லாரும் வெளியே போயிட்டாவ. உங்களுக்கு தெரியும்ல, அண்ணன் மைனி இருந்தால் தான் வீடே கலகலப்பாக இருக்கும்.
நீ சொல்கிறது உண்மைதான்டா. அங்கேயுமே அப்படிதான். மச்சான் நந்தினி இருந்தால் தான் வீடே கலகலப்பாக இருக்கும். இல்லைன்னு நானும் சொல்லலை. ஆனால் இப்போவுமே பேசினா கூட வந்து தான் கோவப்படுவாங்க, புரியுதா? பொறுமையாக பேசினா தான் யோசிப்பாங்கடா.
எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா மைனி இருந்தா.
நம்மளுக்கு தெரியும்டா அவள் பேசுகிறது பழகுறதெல்லாம் பற்றி. ஆனால் பிரியா இப்படி யோசிக்காம சொல்லிட்டா என்ன செய்ய? வீடு பார்த்துக்கலாம்டா, வீடு கொஞ்சம் பொறுமையாரு. சரி வா. மணி காப்பி போடலையா?
காஃபி குடிக்கிற மைண்டே போச்சு போங்க. எனக்கு வேண்டாம் மைனி, நான் கொஞ்சம் ரூமுக்கு போயிட்டு வரேன். ஏசங்க
யாஸ் மகேஷ் தூக்கிட்டு போயிருக்கா தேனட்டுக்கு. என்ன
கேட்டேன், இவளை பார்க்கவே முடியாதோ. மைனி என்கிட்ட என்ன சொல்லுவா தெரியுமா? டே உங்கள் அண்ணன் பொல்லடா நல்லா பார்த்துக்கா அப்படின்னு. நான் வேற பெருமையாக சொன்னேன், இனி எங்கள் அண்ணன் பிள்ளை நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு. ச்சே, இது இவளால் ஆனால் என்ன பிறவில தான் பிறந்தாலும் தெரில.
சரி வீடு ரூமுக்கு போயிட்டு வா, கொஞ்ச நேரம் கழிச்சு வா.
சரி மைனி, எது நியூஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனாலும் மைனி எங்கே இருக்காங்கன்னு
சரிடா.
மாமா
சொல்லுமா. என்னாச்சு, ஏன் அப்படி நிற்க?
ஏன் இப்படி முடிவு பண்ணீங்க? நீங்கள் இருந்திருக்கலாம்ல மாமா.
நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் நின்னேன், அப்புறம் ஏன் அப்படி பேசுத? எப்படி உன்னைய வெளியே அனுப்பிட்டு நான் இருக்க முடியும் சொல்லு.
அவங்க என்ன தானே வெளியே போக சொன்னாங்க.
சரி தான், உன்னை தான் வெளியே போக சொன்னாங்க. அவங்களுக்கு நீ மருமகன் மட்டும்தான், ஆனால் எனக்கு நீ யாரு சொல்லு. சொன்னோம்ல, நீ என் பொண்டாட்டி, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? என் பொண்டாட்டி என் பிள்ளையும் வெளியே அனுப்பிட்டு நான் அங்கே இருக்கவா சொல்லு. என் உசுருடி நீ. ஓகேவா இந்த ரொம்ப? ம்
சரி, அதுக்கு ஏன் இங்கே ஹோட்டல் கூட்டு வந்தீங்க? அப்பா வீட்டுக்கு நான் போயிருப்பலாம், நீங்கள் அங்கே இருந்திருக்கலாம்ல.
உங்கள் அப்பா வீட்டுக்கு நான் எப்படி வர முடியும்? ம் உன்னைய அங்கே அனுப்பிவிட்டு நான் எங்கே இருக்க சொல்லு. நான் இருக்குன்னு நினச்சாதான் அவிய உன்னை அந்த வார்த்தை சொல்லிக்க மாட்டாவில வெளியே போகணும். ஆ நீ யார் எனக்கு நல்லாவே தெரியும் அவளுக்கு. ஆ அப்படி இருந்து வெளியே போகணுன்னு சொல்லிட்டாவ. அப்புறம் ஏம்மா நீ எதை நினச்சி வருத்தப்படுத? நான் உன் கூட இருக்கலாம். ம் சிவா எனக்கு வரான்னு தெரியட்டும் சரியா? ம் நம்ம போக முடியுமா முடியாதான்னு பார்ப்போம். உனக்கு லீவ் என்னைக்கா இருந்தால் நம்ம போயிட்டு உன்னை ரிசீவ் பண்ணிட்டு நம்ம வந்துடுவோம் சரியாம்மா? அது வரைக்கும் நம்ம எங்கே ஸ்டே பண்ணிக்கிடுவோம் சரியா? ம் வேறு வீடு பார்ப்போம் சரியா? எங்கே இருக்கணும்னு சொல்லு.
புரியல மாமா,
ஹோட்டலே இருக்க முடியாதுலாமா, ஏதாச்சும் வீடு பார்த்து போகணும் சரியா? நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, அங்கே வீடு பார்ப்போம். அதான் கேட்கேன்.
எனக்கு தெரியாது.
நான் என்ன நினைக்கேன்னா இங்கேயே பார்ப்போமா, பக்கத்தில் வேலைக்கு போயிட்டு வர ஈஸியாக இருக்கும்ல, டயர்டாக மாட்டேன். ம் பாப்போமா?
சரி ஓகே, உங்களுக்கு எது தோணுதோ அதை பண்ணுங்கள். மாமா நீங்கள் ஊருக்கு போகணும்ல மாமா வேலைக்கு? ஒரு வாரம் தான் லீவ் எடுத்துகிட்டு வந்தேன். நாங்கள்
போகணும் தான். அதான் நான் உன்னை அவசரப்படாதேன்னு. எதுவாக இருந்தாலும் சொல்லணும். வேலையை முடிச்சுட்டு வந்துருப்பலாமா? அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. இப்போ நீ வேறு வேலை பார்க்க என்ன செய்யன்னு எனக்கு ஒன்றும் ஓட முடக்கு. யோசிப்போம்.
வேலை தான் பிரச்சனையா? அப்போ நான் வேலையை விடுதேன்.
சரி வேலையை விட்டுட்டு ஆ உன்னை எங்கே வச்சுட்டு நாங்கள் போவேன்? ஆ தனியாகவா வச்சுட்டு போக முடியும் லூசு? சொல்லு, நீ வரியா சிவாவை ரிசீவ் பண்ண?
கோவப்பட மாட்டீங்களா? எனக்கு வர விருப்பம் இல்லை மாமா. நான் வந்தால் அவன் ஏதாச்சும் சொல்லுவல்லாம்.
சரி விடு, நான் மட்டும் போய் ரிசீவ் பண்ணிட்டு உடனே வந்துட்டா. ம்
ம் சரி போயிட்டு வாங்க. நான் அப்போ எங்கே இருக்கேன்? அப்பா வீட்டில்.
யோசிப்போம் யோசிப்போம் சரியா? அவன் முதல்ல பதில் சொல்லிட்டோம், அதுக்கேற்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் சரியா? அப்படி இல்லைன்னா நீ வரியா? ம் நீ ஏர்போர்ட்டுக்கெலாம் வர வேண்டாம் சரியா? நம்ம ரூம்லேயே நீ இருந்துக்கும் சரியா? நான் ரிசீவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் நீனும் எல்லோரும் கிளம்பிடுவோம், நம்ம போயிடுவோம். ஆ
லீவ் இல்லாத அன்னைக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நான் வேலைக்கு போகணும்ல.
சரிப்பா, யோசிப்போம். கொஞ்சம் பொறுங்க, டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்கிறேன்.
ம் சரி மாமா.
அப்படியே எவ்வளோ நேரம் நிற்க போகிறீங்க சொல்லுங்கள்.
ஆமாம், என்ன உங்கள்கிட்டயே நின்று பேசுகிறேன், உங்கள்கிட்டயே இருந்து பேசுகிறேன். அதான் அவங்க எல்லாத்துக்கும் கோவம் பிடிக்க மாட்டேங்கி.
அதுக்கெல்லாம் தெளிவான விளக்கம் கொடுத்தாச்சு. இனிமேல் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், யாரும் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, புரியுதா? ம் எதுக்காக? என் சந்தோஷத்துக்காக தானே, அப்புறம் என்ன? ம் நீங்கள் அப்படியே இருங்க ஓகேவா? பயப்படாண்டா யாருக்கும். பயப்படணும் யாருக்காக தெரியுமா? பாப்பாக்காக.
முடியாது.
அப்படியா? சரி, முந்தி எல்லாத்தையும் தள்ளிட்டு வந்துடுவீங்க உங்கள் அண்ணன் எல்லாத்துட்டையும். இப்போ பாப்பா நம்ம கூட தானே இருப்பான். ம்
பாப்பா நம்ம கூட இருப்பான், நான் பேசிகிட்டே இருப்பேன்.
ம் சரி சரி, ஆயில் தண்டனை தான்.
எஸ்.
சரிம்மா, உனக்கு என்ன வேணும் எதாச்சும் சாப்பிட்றியாம்மா? சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
இங்கேருந்து சமையல் பண்ண முடியாதுல்ல, எப்படி சாப்பாடு உங்களுக்கு பண்ணி தந்துட்டு போவேன்? நான் என்ன கொண்டு போவேன்?
இங்கே வரைக்கும் நீங்கள் ஃப்ரீ ஓகேவா? ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சரியா? நாங்கள் இங்கே சாப்பிட்டுக்கிறோம், நானும் பாப்பாலும் சரியா? நீங்கள் அங்கே சாப்பிட்டுக்கோங்க. மத்தியானம் உங்களுக்கு வாங்கி கொண்டு தாரேன், நீங்கள் அங்கே வச்சு சாப்பிட்ருங்க ஓகேவா? வீடு ஏற்பாடு பண்ணோன்னா நம்ம எல்லாம் வாங்கிட்டு அங்கே போயிடலாம் சரியா? அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி சமைச்சு தருவா, நான் சாப்பிடுவேன். இதே மாதிரி கவனிப்பீங்களா மாமாவா எப்படி? ம் சமையலாம் பண்ணி தந்துட்டு போவீங்களா எப்படி? வேலைக்கு வேறு இப்போ போகிறீங்க மேடம்?
வேலைக்கு தான் போகிறேன். அதுக்கச்சுட்டு என் மாமாவுக்கு தேவையெல்லாம் மறக்க மாட்டேன். இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவேன் சரிங்களா? ஆனால் என்ன, மதியானம் மட்டும் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கணும் என்ன?
இப்போ ஆள் இருக்கலாம். ம் ஜெராக்ஸு என் பொண்ணு போட்டு தருவா, நானும் என் பொண்ணு உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி அப்போ சாப்பிடுங்க.
சரி கால் வலிக்க போதுமா, உட்காருவா, உட்காந்துருப்போம். ஆமாம் கால் வலிக்கு.
ஏன் மாமா கால் வலிக்கும்? தடவி விடவா? உட்காருங்க.
வேண்டாப்பா, வந்து உட்காரு. தங்கம், இனிமேல் எதுவுமே மறைக்கக்கூடாது சரியாடா? பிளாக் மேலாம் பண்ணக்கூடாது புரியுதா?
சரி
என்னோட தூரம் அப்படி நடக்கட்டும், அப்புறம் நீங்கள் மாமாவெல்லாம் பார்த்துக்கிட்ட முடியாது.
சரி. இடையில எஞ்சிட்ட பற்றியெல்லாம் அதனால் இப்போ நல்லா தூங்குதான் நினைக்கிறேன். என்ன மாமா?
சார் தூங்கட்டும், சின்ன பசங்க நான் படுத்து தூங்கிட்டு போகிறேன்.
ஃபோன் அடிக்க இருமா.
மாமா என் ஃபோன் எடுத்தாங்க மாமா.
நீ என்ன பண்ண போகிற?
நீங்கள் பேசுங்க, நான் சும்மா ஃபோனை பார்த்துட்ருக்கேன்.
என்ன உன் ஃபோனு?
யார் மாமா உங்களுக்கு அடிச்சிருக்கேன்?
வேறு எது ஸ்பீக்கரில் போடுறதுன்னு கேளு.
மாமா சுனில் கால் பண்ணியிருக்கேன் மாமா. ஆமாம், உங்கள்கிட்ட தான் சொல்லிகிட்ருக்கேன். என்ன பண்ண?
விளாண்டுட்டு வந்துட்டானோ, நியூஸ் கேள்விப்பட்டிருப்பான், அதான் அடிச்சிருப்பான். சரி அடிச்சு என்னன்னு கேளு, அவன் என்ன பண்ணான்?
ம் சரி மாமா. என்ன மாமா சொல்ல கேட்டானா?
சரி கொஞ்சம் இரு, இவன் என்னன்னு கேட்டுட்டு நான் அப்புறம் பேசுவோம், இரு. ஹலோ. எருமை என்னடா எவ்வளோ தடவை வெயிட் பண்ணணும்? எங்கே இருக்கா? ஃபோன் அடிக்கல. தெரியும்டா, நானும் வந்துட்டேன்னு ஒரே அழுகு. புரியல உனக்கு என்ன புரியல? ஆ, அவ கூட நானும் வந்துட்டேனா, அதுக்கு தான் ஒரே அழுவு. நான் அப்பா வீட்டில் போய் இருப்பேன், நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்ட்டு. ஃபோனை கவனிக்கல. இவ்வளோ நேரம் அவட்ட தான் பேசி சமாதானப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் நார்மலாக இருக்கா. பாப்பா புது இடம்லாம் பார்த்துட்டு ஒரே அழுவாக இருக்க மாட்டேன்ட்டு. அப்புறம் அவளை தான் இப்போ மெல்ல அமர்த்தி தூங்க வச்சுருக்கு. அப்புறம் இவ வேறு அதுக்கு மேலே அழுதுட்டுருக்கா. அப்புறம் இவளையும் இப்போ தான் பேசி நார்மலாக்கி வச்சுருக்கு. சரி எங்கே இருக்கா? ஏன் கேட்க? நீ போகும்போது சொல்லிட்டு போனால் ஞாபகம் இருக்கா? வேலைக்கு போகலாம் வந்தாச்சு, அதான் பக்கத்துலேயே பார்த்துருக்கேன், ஹோட்டலில் தான் இருக்கேன். ஏன்னா சரி வாரம். இப்போ எதுக்கு? வேண்டாம், நாளைக்கு வா. சாப்பிட்டே இருமா மாடு. சாப்பிடணும், இனிமேல் தான் சாப்பிடணும். அதில் எதுவும் சாப்பிட்டலாம். அதான் இவ்வளோ சமாதானப்படுத்திட்டு கேட்டேன், ஏதாச்சும் சாப்பிடுது அம்மா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. மூச்சே இல்லை, போகணும் ஏதாச்சும் வாங்கிட்டு வரணும். பாப்பா இன்னும் எந்திக்கல. இல்லைன்னா எந்திரிச்ச பிறகு மொத்தமாக போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வரலான்னு பார்க்கேன். புதுசு இல்லை, இவளை எப்படி தனியாக விட்டு போவேன்? பயந்துட்டு இருப்பான். சாமியாட்ட பண்ண சொல்கிறேன் சாப்பாடு நான் எடுத்துகிட்டு வரேன். ரெண்டு ஏச்சும் வாங்க போகிறப்பான். நான் என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கேன் நீ? என் முன்னாடிக்கு ஒரு நேரம் சோறு போட முடியாமல் கிடக்கேன் கேட்கேன். அந்த மானங்கிட்ட சோறுனா திங்கணுமான்னு நான் கேட்கேன். ஆளை மண்டை மாதிரி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருப்பேன். ரொம்ப நாள் இல்லைல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கான்னு இருக்கேன், சரின்னு இருக்கேன். அதான் பேசினேன், அவ சரின்னு சொல்லிட்டான். அப்புறம் எனக்கு என்ன கவலை? அவள் இருக்கும்போது சாப்பாடு குறையா என்ன? நான் அவனு சொல்லிட்டா, ஆ நீங்கள் வேணால் வந்து சாப்பாடு சாப்பிட்டு போங்கப்பா, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நான் என்னால் வெளுக்கணும். எங்கேயும் போறியா நாளைக்கு? ம் அவளை காலை கொண்டு விடணும், விட்டுட்டு பாப்போம். நான் அப்படியே வெளியே போயிட்டு வரணும், பார்த்துட்டு வரணும். எங்கேயாச்சும் கிடைக்கானு பார்த்துட்டு வருவோம். மதியானம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்குவோம். சாயந்தரம் முன்னாடி பிக்கப் பண்ண போவோம். பாரு மனோ எவ்வளோ கஷ்டப்படுதான் பாரு, நமக்கு தெரியக்கூடாதுன்னு எப்படி நக்கல் பண்ணுறான்னு. சார் காட்டிக்க மாட்டேக்காங்களாமா. ஏ நாயே சொல்லி தொலை. எங்கே பிளானில் இருக்க? பிளானில் அவட்ட கேட்டேன், அவள் உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்ட்டா. நம்ம பார்த்துக்க வேண்டியதான் எது வசதின்னு. என் மைண்டில் ரெண்டு விஷயம் ஓடுது. இன்னொன்று அங்கேயே பார்க்கணும் அப்படின்னு தான் யோசனை. பார்ப்போம். இன்னொன்று என்ன தான் பண்ண போகிறேன், புதுசாக கட்ட போகிறேன். எங்கே நாயே? அங்கே தான் கண்ணு முன்னாடி பார்வையில் தான் இருக்கணும். என் பொண்டாட்டி சொன்ன வார்த்தைக்கு நான் வருத்தப்பட வைக்கணும்ல. நான் வெறுப்பேற்றிட்டு இருக்காத, புரியுதா? உங்களுக்கே தெரியும் நான் என்ன பண்ணுவேன்னு. நீ சீண்டாத வரைக்கும் நான் என் பாட்டுக்கு இருப்பேன். சீண்டிட்டோம்னா அப்புறம் அனுபவிச்சு தான் ஆகணும். நான் என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கேன் நீ? யார் என்ன இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்க நீ? எனக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னா நான் அதை விட அதிகமாக மரியாதை கொடுப்பேன். என்ன மதிக்கலைன்னா நான் யாரையும் மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, புரியுதா? அங்கேருந்து வேடிக்கை பாருங்க, சரியா? டென்ஷன் கொடுத்ததை நான் ஏன் பார்ப்போம்.
ஒரு மைண்டு ஒதுங்கி போகணும்னு தோணுது, ஒரு மைண்டு உணர வைக்கணும்னு தோணுது. பாப்பா என் மன்னிட்ட பேசினதும் தெரியும் அவள் என்ன சொல்லுவான்னு பார்த்துட்டு. நீ சீன் போட்டுட்டு இருக்காத, நந்திட்ட கேட்க போறியா? எருமை அவள் இருக்க போகிற வீடு, அவள் ஆள போகிற வீடு, அவட்ட கேட்காம என்ன முடிவு எடுக்க முடியும்? ரொம்ப பேசுகிற நீ. பேச வச்சுட்டாங்க, நடந்துக்கவும் வச்சுட்டாங்க. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சம்மி என்ன பண்ணுறா? என் பிள்ளை என்னடா பண்ணுறான்? பிள்ளை மேலே அக்கறையாக இருந்தால் பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கணும். பிள்ளைய விட்டுட்டு போயிட்டு வாய்க்குள்ளேயே பேசுத்த நீ. வருத்தப்படாத, நாளைக்கு கொண்டு வந்து என் பிள்ளைய தந்துட்டு போ. எனக்கு என்ன பயமாடா, என் பிள்ளைய வளர்க்க முடியாது எனக்கு. கேட்டதுக்கு பதில் இல்லை. பாலா நீ எங்கே இருக்கா? எங்கே இருக்கேன்? இங்கே தான் இருக்கேன். பாவி போய் பார்க்க போலையா நீ? பாவி அப்போ தான் கூப்பிட்டு வந்துட்டேன். இங்கே தான் இருக்கா. நாளைக்கு போகட்டா இருக்கேன்ட்டா. சரி, நாளைக்கு செக்கப் கூப்பிட்டு போறியா? வருவோம்ல, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே கூப்பிட்டு வரேன். சரி சரி வாங்க. ஆனால் எருமை எப்படியே திட்டு வா. கொஞ்ச நாளாட்டு பிள்ளைகள் ஒன்றா இருக்காடா பாரு எருமாடு நீ. ஏன்டா கோபப்படுத்த? நானே பண்ணேன், தேவையில்லாம நீ டென்ஷன் கொடுத்துட்டு இருக்காது. சிவா பேசினானா இன்னைக்கு வரானாமா? டிக்கெட் போட்டாச்சம்மா ஏன் சொன்னானா? பிரியா எதுவும் பேசினாளா?
மாமா.
ஏம்மா இரு, பொறுமை இரு. இப்போ எதுக்கு அவள் டென்ஷன் ஆகுதெல்லாம்? ஏன்டா இப்படி பண்ணுற? நீ கேட்டதுக்கு பதில் சொல்லு. இப்போ தான் அவன் கொண்டு விட்டுட்டு வந்தான். வரலாமா? இது என்ன கேள்வி? வான்னு சொல்லி வச்சு அப்புறம் விட்டுட்டா போக முடியும் சொல்லு. நீ வாரியா எப்படி? பாப்போம் சொன்னோம்ல, அவன் டிக்கெட் போட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள். இவளுக்கு லீவ் இல்லை, லீவ் அன்னைக்குன்னா வருவேன். கிளம்புங்க, புரியுதா? அப்புறம் உட்காந்துட்டு நாளெல்லாம் கடத்திட்டு இருக்காங்க. கிளம்ப போலா? சரிடா, நாளைக்கு நைட்டு கிளம்புறோம். ஓகே சரி, நான் பிறகு பண்ணுறேன், வைங்க. சரி சாப்பிடுங்க, அப்புறம் பண்ணு. ம்
மாமா சுனில் கால் பண்ணிட்டா?
பண்ணு. என்ன கேள்வி? மைனி பண்ணுறவ. ஹலோ
சொல்லுடா, ஏன் கால் பண்ணியிருக்கேன்?
எதுக்குன்னு உங்களுக்கு தெரியாதா மைனி?
எனக்கு என்ன தெரியும், நீ தான் கால் பண்ணியிருக்க, சொல்லு.
நீ கிண்டல் பண்ணாதீங்க மைனி. நீங்கள் ஏன் மைனி நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போனீங்க?
மாமா என்ன மாமா சொல்ல,
உனக்கு என்ன தோணுதோ சொல்லு.
வீட்டுக்காரங்க வெளியே போச்சுன்னா வெளியே போய் தான்டா ஆகணும்.
மைனி நீங்கள் கரெக்டாக தான் பேசுகிறீங்களா எப்படி? வீட்டுக்காரங்களே நீங்கள் தான்.
நான் எப்படிடா ஆக முடியும்?
மைனி இது நம்ம வீடு, நீங்கள் ஏன் இப்படி சொல்றீங்க?
தப்பு சொன்னிலே, உங்கள் அப்பா கட்டின வீடு இல்லை, உங்கள் அண்ணன் கட்டின வீடுனா சொல்லலாம், நம்ம எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. நான் உங்கள் அப்பா கட்டினது இல்லைடா, உனக்கு தான்டா உரிமை இருக்குது.
அப்போ அண்ணனுக்கு உரிமை இல்லையா? ம் அண்ணனுக்கு போக தானே எனக்கு.